பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறை வார்த்தைகள் பதினாறு முதல் பதினெட்டு வரை. ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போக செய்வார். நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கணின்றும் விடுவிக்கின்றார். உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த புதிய நாளிலே என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு என் ஆண்டவரோடு பேசி என் ஆண்டவர் தரக்கூடிய அனைத்து வலிமையோடும் ஆற்றலோடும் நடக்க உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் அவர்களை பாதுகாத்து இருக்கின்றீரே. புதிய அனுபவங்களை கொடுத்து அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் உம்மை தேடி வந்து ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஜெபத்தை புறக்கணிக்காதபடி அவர்களோடு நடக்கக்கூடிய தெய்வமே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் அவர்களை தாங்குகின்றீர். நீர் ஒவ்வொருவரையும் அன்பு செய்கிறபடியினால் அனைத்து பிள்ளைகளும் நேர்மையோடு வாழ்வதை கருத்தில் கொண்டு நடக்கக்கூடியவர்கள் உண்டு சுவாமி. ஆனாலும் தகப்பனே, கால சூழ்நிலை மனிதர்களை பாவத்தில் விழ வைத்து விடுகின்றது. காலம் ஒவ்வொரு மனிதரையும் நல் வாழ்வுக்கு அழைத்து செல்கின்றது. அதே போல் சாத்தான் ஒவ்வொரு மனிதரையும் தீமையில் விழ வைத்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது சுவாமி. இந்த நேரத்திலே உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கின்றீர். இந்த ஏழை கூவி அழைக்கும் பொழுது அவர்களுடைய குரலை கேட்கின்றீர். எல்லா நெருக்கடியில் நின்றும் அவரை விடுவித்து காத்து வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர். உம் மீது அச்சம் கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளை சூழ்ந்து வான தூதர்கள் இருப்பதையும் பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாள் எங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்கவும், நாங்கள் தூயோராய் வாழவும், கடவுளுக்கு அஞ்சி நடக்கவும், எக்குறையும் இல்லாதபடி இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தீமையை விட்டு நன்மையை செய்யக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கவும், நல்வாழ்வை நாடக்கூடிய பிள்ளைகளாக இருக்கவும், அதை அடைவதில் கருத்துள்ள பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக.
இந்த நாளில் நாங்கள் வாசிக்க கேட்டோமே, நீதிமான்கள் மன்றாடும் போது ஆண்டவர் செவி சாய்க்கின்றார், அவர்களை அனைத்து இடுக்கணின்றும் விடுவிக்கின்றார் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் நீதிமான்களாக வாழ வேண்டும் என்பதற்காகவே உம்மையே தகன பலியாக கொடுத்தீரையப்பா. தீமை செய்கிறவர்களுக்கு எதிராக இருக்கு இருக்கின்றீர் நீர். நன்மை செய்யக்கூடிய பிள்ளைகளுடைய அருகில் சென்று அவர்களை ஆசீர்வதிக்கின்றீர். உடைந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளை தேடி வந்து அவருடைய உள்ளத்தை நீர் உருமாற்றுகின்றீர். நைந்த நெஞ்சத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை காப்பாற்றி அவர்களை நீதிமான்களை போல் மாற்றுகின்றீரே. இந்த நேரத்திலே தகப்பனே, உம்மை விட்டு வழி விலகி சென்று விடாதபடி நேர்மையோடு நடக்கவும் உண்மையோடு நடக்கவும் எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே உம்மை ஆராதித்து வணங்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். எவ்வளவோ அற்புதங்களை செய்திருக்கின்றீர், எவ்வளவோ அதிசயங்களை செய்திருக்கின்றீர், எவ்வளவோ உண்மையான வழியில் நடக்க எங்களை பழக்குவித்திருக்கின்றீர். குறிப்பாக அணு தினமும் இறை வார்த்தையின் வழியாக எங்களோடு நீர் பேசிக்கொண்டு இருக்கின்றீர். உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகள் பட்டினியாய் இருப்பது இல்லை, அவர்களுக்கு நன்மை ஏதும் குறையாது என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த காலை பொழுதிலும் சுவாமி, தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிப்பீராக. திருச்சபையின் வழியாக நீர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்பின் அதிகாரத்தை கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. பாவங்களை மன்னித்து குற்ற பழிகளை எடுத்து யார் யாரெல்லாம் பாவங்களை செய்து விட்டேன் என்று மன உறுத்துதலோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. திருப்பாடல்கள் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் இளமை பருவத்தின் பாவங்களையும் என் குற்றங்களையும் நினையாதேயும், உமது பேரன்பிற்கு ஏற்ப என்னை நினைத்தருளும், ஏனெனில் ஆண்டவரே நீரே நல்லவர் என்று. ஆம் தகப்பனே, எங்களுடைய குற்ற பழிகளையும் இளமை பருவத்தில் செய்த பாவங்களையும் நினைத்து விடாதபடி உமது பேரன்பிற்கு மீது பற்று கொண்டு இருக்கக்கூடிய எங்கள் மீது மனம் இறங்கி எங்களை ஆசீர்வதித்து பாவ பழக்க வழக்கங்களை எடுத்து மாற்றி பாவிகளுக்கு நல்வழிவை கற்பித்து நேர்மையாக நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் எளிய மனதை கொண்டு நடக்கக்கூடிய அந்த உள்ளத்தையும் நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, உமது இரக்கம் பெரியது, உமது பேரன்பு உண்மை உள்ளது. எனவே தொடக்கத்தில் இருந்தே நீர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து ஒவ்வொருவர் மீது மனம் இறங்குகின்றீர். அதே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நடக்கவும் என் ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வல்லமையினால் நாங்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுப்பீராக.
யார் யாரெல்லாம் எனக்கு பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை வேண்டும், பரிசுத்த ஆவியானுடைய துணை வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் என்னோடு கூட இருக்கும் பொழுது நான் உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழவேன், என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்வேன், நான் பெற்றுக்கொண்ட அந்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர்கள் நடுவே பறைசாற்றுவேன் என்று சொல்லி இதோ இந்த நேரத்தில் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீது மனம் இறங்கி அவர்களுடைய குரலை கேட்டு அவர்களை ஆசீர்வதித்து ஞானத்தின் ஆவியை ஊற்றி பரிசுத்த ஆவியின் வல்லமையோடு ஜெபிக்கக்கூடியவர்களாக மாறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையே இந்த போர் நிறுத்தத்தை நீர் கொடுத்திருக்கின்றீர், அதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நேரத்திலும் அமைதிக்காக ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. என்னுடைய குடும்பத்தில் அமைதி வேண்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அமைதியும் சந்தோஷம் வேண்டும், பிரிந்து போய் இருக்கக்கூடிய குடும்பங்கள் ஒன்றாக சேர வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் அது கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் சுவாமி. நீரே மாட்சிமிகு மன்னராய் இருக்கின்றீர், படைகளின் ஆண்டவராய் இருக்கின்றீர், அனு தினமும் ஒவ்வொருவரையும் தாங்கி வழிநடத்தக்கூடியவராய் இருக்கின்றீர். ஆண்டவரே, உமது பாதைகளை அறிய செய்வீராக, உம் வழிகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுத்து ஆண்டவரே என் ஆயர் என்கின்ற மனநிலை ஒவ்வொருவருக்கும் கடந்து வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அநேக பிள்ளைகள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களுடைய ஜெபத்தை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் இந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் இருந்து ஜெபித்தாலும், பாவத்தோடு வந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஜெபித்தாலும், ஆசீர்வாதத்திற்கு ஜெபித்தாலும், விண்ணகத்தில் இருந்து அவர்களுடைய குரலை கேட்டு இந்த நாளிலே பதில் கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் உம்மால் மட்டுமே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடியும், உம்மால் மட்டுமே இழந்து போன சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்க முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். விபத்தினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடல் உறுப்புகளை இழந்து போய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, நான் வீட்டிற்கு திரும்புவேனா என்கின்ற எண்ணத்தோடும் கேன்சர் நோயினாலும் எய்ட்ஸ் நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு, அவர்களுடைய விண்ணப்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வலி வேதனைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, சரீரம் சம்பந்தமான நோய்கள் எல்லாவற்றையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது கல்வாரி சிலுவையில் இருந்து சிந்திய அந்த பரிசுத்த இரத்தம் அவர்களை தூய்மைப்படுத்துவதாக. உமது இரத்தத்தினால் கழுவப்பட்டு தூய்மை அடைந்து இந்த நேரத்திலே ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
ஆண்டவரே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திரு கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி இந்த நாளிலே உமது மகனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கும்படியாகவும் எளிய உள்ளத்தோடு நடக்கக்கூடிய அந்த வலிமையை தர வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.